நீ எதுவும் சொன்னியா என்ன?
பையனுக்கு லவ் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. ஆனால் கேனேனா, நீங்கள் ஒரு டம்மி பீஸ்ன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும், அதெல்லாம் கெத்தாக சொல்லி வச்சுருக்கேன். ஒரே நேரத்தில் 4 பொண்ணை உஷார் பண்ணுவார் அப்படின்னு.
என்னப்பா?
அப்பா அந்த அறந்தாங்கில ஒரு பொண்ணு இருக்குப்பா, 2 நாளில் வாப்பா, அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அட நீங்கள் போய் பார்த்து எதை சொன்னாலும் ஓகேப்பா. சும்மா போட்டு நொய் நொய் என்னால் அடிக்கலாம் ஊருக்கெலாம் வந்துகிட்டு இருக்க முடியாது. 2 நாள் முன்னாடி ஒன்று நான் பார்த்தீங்களா, அது என்னாச்சு? இங்கே ஏதோ என்னை வந்து வேலை பார்க்குற இடத்தெல்லாம் பார்க்குறோம்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு?
அட ஏன்டா அவங்க ஃபோனே எடுக்கல.
ஃபோன் எடுக்கலையா?
அப்பா பொண்ணு பார்க்கணுன்னா அப்படி தாப்பா இருக்கும், வாப்பா நம்ம போயிட்டு வந்துடலாம்.
என்னப்பா
நான் வரலாம், நான் வரலாம், வரலாம். நீங்கள் பேசி முடிவு பண்ணுங்கப்பா முதல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். சும்மா போட்டு எல்லாத்துக்கும் வர வச்சுட்டு இருக்கேன்.
என்னப்பா?
அட ஏன் எங்கள் வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க பார்க்குறாங்க பார்க்குறாங்க, போயிட்டு பொண்ணை பார்க்க சொல்கிறாங்க, பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க.
சரி. ஆ ஆ ஆ
நம்ம பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோம், பொண்ணும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுது. பொண்ணு வீட்டை விட்டு கிளம்பி வந்ததுக்கப்புறம் பொண்ணு குள்ளமாக இருக்குது, குட்டையாக இருக்குது, கட்டையாக இருக்குது, நெட்டையாக இருக்குது, கருப்பாக இருக்குது, எதையாவது சொல்லி கெடுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்கய்யா.
ஆ
கிட்டத்தட்ட 30-40 பொண்ணுக்கு மேலே போயிடுச்சியா.
ஆ. சரி, அது இருக்கட்டும். அவர் அக்கறை இல்லாமல இதெல்லாம் பார்க்குறாரு. உன்னை மதிச்சு தானேப்பா கூப்பிட்றாரு. போய் பார்த்துட்டு வாப்பா அநேகமா.
அடையாப்பா, ஆல்ரெடி அவனும் நேற்று வந்து ஆஃபீஸ் ஏதோ செக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
சரி.
ரூமையும் போய் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வேலை பார்க்குற இடத்துல.
ம்
அவன் இன்னைக்கு ஃபோன் பண்ணால் அவங்க ஃபோன் எடுக்கலையா, என்னாச்சுன்னு தெரியல.
ம். சரி, எல்லாத்துக்கும் நீ போய் அவரை போய் பார்த்துட்டு வாப்பா. போய் பார்த்துட்டு பொண்ணையும் பார்த்தது மாதிரி இருக்கும். போய் பார்த்துட்டு வா. இருந்து என்ன பண்ண போற? எப்படி இந்த வருஷம் கல்யாணத்தை பண்ணி போடுப்பா நீ.
பார்ப்போம். அடையே சும்மா போட்டு ஃபிக்ஸ் பண்ணட்டும், சும்மா ஒன்று ஒன்றா கெடுத்து விட்டுட்டே இருக்காங்க, பார்த்துக்கலாம்.
ம்.
முதல்ல ஃபஸ்ட்டு போயிட்டு நேற்று வந்தவங்க இன்னைக்கு வர்றாங்களா நேற்று வர்றாங்களான்னு தெரியல, அதை போயிட்டு சொல்லணும்.
ஆ ஆ
ஆஃபீஸில் சமாளிச்சிட்டாங்க போல்.
ம்.
ரூமில் நம்ம லெஜெண்டு கிட்ட தான் சொல்லணும், அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல.
ஏய் என்ன வாங்கினேன்,
நம்ம முனிசை பத்தி இன்னைக்குள்ள யாரும் வந்து விசாரிச்சாங்களா?
காலையில் சொல்லணும்னு நினச்சேன். காலையில் உங்களை வந்து ஒரு ஆள் விசாரிச்சுட்டு போனாங்க.
சரி, நீ என்ன சொன்ன?
சும்மா கெத்தாக சொல்லியிருக்கேன்.
வாடா
எங்கள் அண்ணன் சிங்க மாதிரி ஒத்தைக்கு ஒத்த யாரும் இன்னும் ஜெயிக்க முடியாது, 4 பேர் வந்தாலும் ஒத்தாலும் இன்னும் அடிப்பான்னு சொன்னேனே.
சூப்பர்ரா.
சூப்பர்ரா.
சும்மா கெத்தாக சொல்லியிருக்கேன்.
சரி, வேற என்ன சொன்ன?
உங்களுக்கு எதுவும் கெட்ட பழக்கம் இருக்கான்னு கேட்டாங்கண்ணே, அதெல்லாம் சொல்லிட்டேன். பீடி சிகரெட்டு தண்ணி அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
சரி.
மாப்பிள்ளைக்கு லவ் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்கண்ணே, நான் என்ன கேனேனா, நீங்கள் ஒரு டம்மி பீஸ்ன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும், ஒரே நேரத்தில் 4 பொண்ணு உஷார் பண்ணுவாங்க கெத்தாக சொல்லி வச்சுருக்கேனே. மிரண்டு போயிட்டாங்க. போயிட்டு வரேன்னு கூட சொல்லலை, தெரிச்சு ஓட்டாங்க அப்படியே.
ஏய் ஏடா சொல்ற?
டேய், அதெல்லாம் பெருமையா சொல்ற விஷயம் இல்லடா தம்பி. அதனாலதான் அவங்க செல்ல நாட்டு உள்ள போட்டாங்களே.